ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா, நாகசதுர்த்தி பற்றியும் ஆடிப்பூரம் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இரண்டுமே வந்து இரண்டு விரதமே பார்த்தீங்கன்னா, திருமண வரத்துக்காகவும், குழந்தை வரத்துக்காகவும், அப்புறம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கவும். ஆடிப்பூரம் இல்லை, நாகசதுர்த்தி பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் கிடைக்கவும் வந்து, ஏன்னா ஒரு ஜாதகத்தில் வந்து நாகதோஷம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து பல தடைகள் வரும். திருமணத்துக்கு, குழந்தை வரத்துக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலைகள் வந்து வேலையில் நிம்மதி இல்லை, வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை அவங்க சந்திக்க வேண்டி வரும். அந்த மாதிரி இருக்கிற வந்து நாகசதுர்த்தி விரதம் வந்து கடைபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து எல்லா தடைகளும் நீங்கி நல்லது நடக்கும். அதே போல் ஆடிப்பூரம் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் ஆண்டாள் அவதரித்த நாள். அந்த நாளில் வந்து நீங்கள் வந்து விரதம் கடைபிடிச்சிங்கன்னா ஆண்டாள் எப்படி வந்து ரங்கமன்னாரையே அடையணும் அப்படின்னு தீவிரமாக பக்தி கொண்டு அவரோட சேர்ந்த மாதிரி நமக்கும் வந்து திருமண வரம் கைகூடும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. நினைச்ச மாதிரி திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக அந்த விரதம் இருப்பாங்க. அப்படி இல்லாதவங்க நிறைய பேர் வந்து குழந்தை வரத்துக்காகவும் இருப்பாங்க. அதனால தான் வந்து கோயில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வந்து வளைகாப்பெல்லாம் பண்ணுவாங்க. அன்றைய தினம் ஆடிப்பூரம் அன்னைக்கு நிறைய வளையல்கள் வச்சு தான் கும்பிடுவாங்க கோயில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி அதுக்காக தான் சொல்கிறது, ஆடிப்பூரம் வந்து திருமண வரத்துக்காகவும் குழந்தை வரத்துக்காகவும் அந்த விரதத்தை கடைபிடிப்பாங்க. இரண்டு விரதமே வந்து நம்ம சிம்பிளாக வந்து வீட்டிலேயே கூட பண்ணலாம். கோயிலுக்கு போகணும் அவசியம் இல்லை. கோயில் பக்கத்தில் இருக்கிறவங்க, பெருமாள் கோயில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அன்றைக்கி ஆண்டாளுக்கு உற்சவம் நடக்கும், அதை வந்து பார்க்கலாம். அப்புறம் நாகசதுர்த்தி பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் வந்து கோயிலில் வந்து ஆலமரத்தடியில் இந்த பிள்ளையார் இருப்பாங்களா, அவர் கூட வந்து இந்த நாக பிரதிஷ்டைலாம் பண்ணியிருப்பாங்களே, அந்த இடத்துக்கு போயிட்டு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு குங்குமப்பூலாம் வச்சுட்டு, வெறும் தண்ணி ஊற்றிட்டு எப்பவுமே வரக்கூடாதுங்க, அது ரொம்ப தப்பு. தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் வந்து பால் ஊற்றிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றணும். அந்த பாலோடவும் விடக்கூடாது. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு உங்களால் முடிஞ்ச பூ ஏதோ ஒன்று வச்சுட்டு சின்னதாக ஏதோ ஒரு நெய்வேத்தியம், பழம் பாக்கு வெத்தலை தேங்காய் வந்து உங்களால் முடிஞ்சது வந்து நெய்வேத்தியம் பண்ணி ஆரத்தி கட்டிட்டு வந்தீங்கன்னா அது சிம்பிளாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். அப்படி முடியலையா, கோயிலுக்கு போக முடியாது, எங்களால் முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க, வீட்லேயே வந்து சின்னதாக இப்போல்லாம் வந்து செம்புலேயே வந்து நாகம் விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு நாக இது வச்சா, அப்படி இல்லைன்னா ஏதோ ஃபோட்டோ இருந்தால் கூட பரவாயில்ல, சாமி படம் இருந்ததுன்னா நாகப்படம் இருந்ததுன்னா அதை வச்சுட்டு கூட நீங்கள் வந்து சின்னதாக வீட்லேயே ஏதோ ஒரு நெய்வேத்தியம் பண்ணி பூஜை பண்ணலாம். அந்த மாதிரி பூஜை பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். இது வந்து நாகசதுர்த்தி. ஆடிப்பூரத்துக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். முடிஞ்சால் வந்து ஆண்டாளோட ஃபோட்டோ வச்சுட்டு சாமி படம் இருந்ததுன்னா வச்சு கும்பிடலாம். அப்படி முடியாதவங்க வந்து அப்படியே கூட மனசளவில் நினச்சிட்டு ஒரு நெய்வேத்தியம் பண்ணி பழம் பாக்கு வெத்தலை, அவ்வளோதான். எப்போவுமே வந்து எல்லாமே நெய்வேத்தியம் பண்ணியே ஆகணும்னு அவசியம் இல்லை. பழம் பாக்கு வெத்தலை வச்சாலே ஓரளவுக்கு வந்து பூஜை வந்து முடிஞ்சிடும். அது முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு ஆரத்தி காட்டி முடிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு சின்ன பூஜை முடிச்ச மாதிரி. முடிஞ்சவங்க ஆண்டாளுக்கு முடிஞ்சால் கோயிலில் போய் தரிசனம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வீட்லேயே அந்த மாதிரி சிம்பிளாக பண்ணலாம். இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா திருமண வரத்துக்காகவும், குழந்தை வரத்துக்காகவும். அது நாக சதுர்த்தி மட்டும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நிறைய தடைகள் வரும். வேலை வாய்ப்பு கிடைக்கிறதில்ல, வேலை கிடைச்சாலும் வேலையில் நிம்மதி இருக்காது. அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணுறதுக்காகவும் வந்து அந்த விரதம் இருக்கலாம். பூஜை முடிஞ்ச அப்புறம் உங்களால் முடிஞ்ச தாம்பூலத்தை வந்து ஒரு 3 சுமங்கலிகளுக்கு இல்லாட்டி ஒரு சுமங்கலிக்காவது வந்து கண்டிப்பாக கொடுத்தீங்கன்னா பூஜையை வந்து நல்லபடியாக முடிச்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கொடுக்குறப்ப எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு சுமங்கலி இல்லாட்டி 3 சுமங்கலி இல்லாட்டி 5 சுமங்கலி, 7ஆம் விட கொடுக்க மாட்டாங்க. 9 சுமங்கலிக்கு தரணும். உங்களால் முடிஞ்சது வந்து 3 சுமங்கலிக்காவது கண்டிப்பாக வந்து கொடுத்தீங்கன்னா நல்லபடியாக பூஜை முடிச்ச மாதிரி இருக்கும். இதனால் வந்து இந்த 2 விரதமே நல்ல விரதங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் இந்த ஜூலை மாதம், அதாவது 28 ஜூலை 28 திங்கட்கிழமை ரெண்டுமே ஒரே நாளில் வருது. முடிஞ்சவங்க கடைப்பிடிச்சு நல்ல பலன்கள் அடையணும்னு வாழ்த்துகிறேன். நன்றி.